வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் என்ன பண்றோம், ஒரு லட்சியம் வச்சிருக்கோம். லட்சியமே இல்லாம நிறைய பேர் இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா லட்சியம்னு வந்து நிறைய பேருக்கு இருக்கு. இதை அடையணும் அதை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல இருந்தே நமக்கு ஒரு லட்சியம் இருக்கும். அது படிப்படியா நம்ம அடைஞ்சிட்டு வருவோம். அந்த பெரிய லட்சியத்தை அடையறதுக்கு வந்து நிறைய ஸ்டெப்ஸ், சின்ன சின்ன லட்சியங்களை வந்து நம்ம அடைஞ்சு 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 பெரிய லட்சியத்தை அடைவோம். ஆனா அந்த லட்சியத்தை வந்து நிர்ணயிக்கிறோம் இல்லையா, அதுல எத்தனை பேரு கடைசி வரைக்கும் போய் அந்த லட்சியத்தை அடையிறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா, நிறைய பேரு பாதியிலேயே போறோம்பா, அவ்வளவு தூரம்லாம் நம்மளால டிராவல் பண்ண முடியாது, இதுவே போறோம், எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு, ஹாப்பியா இருக்கேன், நான் கம்ஃபர்டபுளா இருக்கேன், எதுக்கு இன்னும் கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர். 90%க்கு மேல என்ன ஆகும் அப்படின்னா, போரும், இதுவே போறோம், எதுக்கு நான் கஷ்டப்படணும், முடியும் அவங்களால, அவங்களுக்கு அந்த சக்தி இருக்கு, மைண்ட்ல அந்த ட்ரீம் இருக்கு. ஆனாலும் அவங்க என்ன நினைப்பாங்க, எதுக்கு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ட்ரீமை கம்ப்ளீட்டா ரீச் பண்ணாமையே இருப்பாங்க. ஒரு ஊர்ல வந்து நிறைய பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. அதுல 3 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து டிசைட் பண்றாங்க, நம்ம படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போனாலும் ஒரு ஒரு வருஷமும் நம்ம வந்து மீட் பண்ணணும். ஏன்னா இவங்க வந்து மலை ஏறுறது வந்து ரொம்ப பிடிக்குமா இவங்களுக்கு. சரி, நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த 3 பேர் என்ன சொல்றாங்க, நம்ம வருஷம் வருஷம் ஒரு ஒரு மலையை செலக்ட் பண்ணிக்கலாம், ஒரு ஏரியாவை, அங்க வந்து மலை ஏறலாம், அப்ப நம்ம மீட் பண்ணலாம், நம்ம பேசிக்கலாம், நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பத்தி நம்ம பேசலாம், ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ஒரு இடத்த செலக்ட் பண்றாங்க, சுவிட்சர்லாந்து செலக்ட் பண்றாங்க. அங்க வந்து 3 மலை செலக்ட் பண்றாங்க. ஒண்ணு வந்து 2000 அடி, இன்னொன்னு 3000 அடி, இன்னொன்னு 4000 அடி இருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை இதை நம்ம கண்டிப்பா முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்து ஏறுறாங்க. முதல் மலை ஏறி இறங்குறாங்க. ஹாப்பியா இருக்கு, கம்ஃபர்டபுளா இருக்கு. நைட் எல்லாம் பாட்டு எல்லாம் பாடுறாங்க, கேம்ப் ஃபயர் எல்லாம் வைக்கிறாங்க, எல்லாம் பேசுறாங்க, அவங்க வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்க, ஹாப்பியா இருக்காங்க. அடுத்த நாள் காலம்பரை ரெண்டாவது மலை ஏறுறாங்க. ரெண்டாவது மலையும் ஏறிட்டு ஜம்முன்னு வந்துட்டாங்க. வந்துட்டு இந்த கேம்ப் ஃபயர் வைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, பாடுறாங்க, ஆடுறாங்க, எல்லாம் ஷேர் பண்றாங்க, ரொம்ப ஜாலியா இருக்காங்க. அப்புறம் வந்து இந்த மூணாவது மலை ஏறணும் இல்லையா அடுத்த நாள். அப்ப மைக்குன்னு ஒருத்தர் சொல்றாரு, நாளைக்கு காலம்பரை சீக்கிரம் எழுந்து அந்த மூணாவது மலை ஏறணும், ஏன்னா அதுதான் வந்து பெரிய மலை, எல்லாருமே அது வந்து கொஞ்சம் டஃப் அப்படின்னு சொல்றாங்க, நிறைய பேர் போறது கிடையாது, நம்ம கண்டிப்பா போகணும் அப்படின்னு என்ன பண்ணாங்க, இவரோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இருக்காங்களே, அந்த நண்பர்கள் சொல்றாங்க, வேண்டாம் வேண்டாம், எதுக்குப்பா மூணாவது மலையெல்லாம், இது வரைக்குமே நல்லா ஏறி முடிச்சிட்டோம், சந்தோஷமா இருக்கோம், நமக்கு தான் ஹாப்பியா இருக்கோமே, நம்ம எதுக்காக அந்த மூணாவது மலையெல்லாம் திருப்பி ஏறி கஷ்டப்படணும், அது வேற கஷ்டம்னு சொல்றாங்க எல்லாரும், நிறைய பேர் போறது இல்லை அதனாலதான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த மைக்குக்கு வந்து ஒத்துக்கவே முடியல. நம்ம வந்து பிளான் பண்ணினோம் இல்லையா, அந்த பிளானை வந்து ஏன் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணக்கூடாது, கம்ப்ளீட் பண்ணக்கூடாது, என்னோட கூட வாங்கன்னு அவங்க 2 பேரும் வரல.
இவருக்கு தனியா போனா எப்படி இருக்கும்னே தெரியாது இல்லையா? அது நிறைய பேர் போகாதனால அதோட அனுபவங்கள் இவங்களுக்கு யாருக்குமே தெரியல. நிறைய பேர் வந்து இதோடய முடிச்சுக்கிறாங்க. அப்ப மூணாவது மலை ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஏதோ, அதனாலதான் அவங்க வந்து யாருமே போறது இல்லைன்னு சொல்லி இவங்களே ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. ஆனா அந்த மைக்குக்கு வந்து போய் பார்க்கணும், அப்படி என்ன கஷ்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் என்ன பண்றாங்க, போலாம் அப்படின்னு டிசைட் பண்ணோம்னா இவர் போய் அங்க சேர்ந்துக்கிறார். நானும் வரேன் அவங்களோட, ஏன்னா தனியா போக பயம் இருக்கு. சரின்னு சொல்லிட்டு போறாங்க. போய் மலை ஏறிடுறாரு. ஏறணும்னா அங்க ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அவங்க வந்து இவங்களை ரிசீவ் பண்றாங்க. வாங்க வாங்க, நீங்களும் வந்துட்டீங்களா, பரவாயில்லையே, நிறைய பேர் வரமாட்டேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஏன் வரமாட்டேன்னு சொன்னாங்க? ஆக்சுவலா அந்த முதல் மலை 2 மலை ஏறுறதை விட இந்த மூணாவது மலை ரொம்ப ஈஸியா இருந்து ஏறுறதுக்கு, ஏன் வந்து மக்கள் வந்து ட்ரையே பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு அதுதான் வந்து சொல்றாங்க. நிறைய பேர் வந்து அதை கஷ்டம்னு அவங்க மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு அவங்க வந்து பாதியிலேயே அது வந்து போயிடுறாங்க, வேண்டாம் முயற்சியே பண்ணாம வந்து போயிடுறாங்க. அதை பார்த்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஓஹோ கண்டிப்பா அதுல ஏதோ ப்ராப்ளம் இருக்கு போல இருக்கு, டிஃபிகல்ட்டி இருக்கு போல இருக்கு, நம்ம எதுக்குப்பா அங்கெல்லாம் போய் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. ஆக்சுவலா பார்த்தோம்னா வாழ்க்கையில நம்ம முயற்சி பண்ணாமையே நிறைய விஷயங்களை வந்து நம்மளே வந்து யூகிச்சு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகிடுறோம். அங்க போய் பார்த்தாதான் தெரியும் அது எவ்வளவு எளிமையா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனால நம்ம ஒரு லட்சியம் வந்து ஃபிக்ஸ் பண்றோம், டிசைட் பண்றோம் அப்படின்னு சொன்னா அதை வந்து அடையறதுக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாம எந்த ஒரு பயமும் இல்லாம நம்மளோட வாழ்க்கையில பயணத்தை முன்னேறி போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லாமே சுலபமா தான் இருக்கும். மனசுதான் வந்து நம்மளை வந்து தடுக்குமே தவிர முயற்சி எடுத்தா எந்த தடையும் நமக்கு வராது. அதனால உங்களோட முயற்சிகளை வந்து எடுத்துக்கிட்டே இருங்க. பயப்பட்டு ஹெசிடேட் பண்ணி தயங்கி தயங்கி பின்தங்கினோம் அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்களை வந்து நம்ம இழக்க நேரிடும். Stay blessed.